அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. edappadi palanisami பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே வர்றாரு. மக்களை எப்படியாவது நம்ப வைக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்றாரு. ஆனா மக்கள் வந்து edappadi palanisami ஏத்துக்கிறல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆஹ் இப்ப சமீபத்துல ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்தாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விட நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க அதிகமா வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இதை எதை வச்சு சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆஹ் அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியோட குறைவான இடங்கள்ல வந்து போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகவோட கூட்டணி வைக்கவே யாருமே வந்து தயாரா இல்லை. கடைசியா வந்து மன்சூர் அலிகான் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார். அதுலயும் வந்து அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினதுல எனக்கு திருப்திகரமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற போயிட்டார். கடைசியா வந்து சிக்கினதான் தேமுதிக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு குறைவான எண்ணிக்கையில தான் போட்டிடுறாங்க அதிமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பது தொகுதிக்கு மேல வந்து போட்டிடுறாங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணி edappadi palanisami என்ன சொல்றாரு, நாங்க ஒரு சதவீதம் அதிகமா வாக்கு வாங்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. மக்களை நம்ப வைக்கிறார். திரும்ப திரும்ப ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா உண்மைன்னு மக்கள் நம்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு edappadi palanisami ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் சொல்றாரு. ஆனா அதை மக்கள் வந்து ஏத்துக்கிறது மாதிரி இல்லை. இப்ப அந்த ஒரு சதவீதம் வாக்குகள் வந்து அதிகமா வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இவர் தலைமையில ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. ஆஹ் பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டவங்க மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு எண்பது லட்சம் பேர் தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. மீதி இருக்கிறவங்க எங்கே போனாங்க? அதுக்கான விளக்கத்தை அவரால் கொடுக்க முடியல. ஆஹ் சட்டசபைக்கு ஒரு மாதிரியும் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னு edappadi palanisami செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. ஆஹ் சட்டசபையில வாக்களிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா சட்டசபையில ஜெயிச்சிருக்கணும் இல்லையா? ஆட்சியை கோட்டை விட்டார். இருபத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடக்குது. அந்த இடைத்தேர்தலில் பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பது தொகுதிகளை மட்டும்தான் அதிமுக வந்து ஜெயிக்குது. இந்த சட்டசபை இடை தேர்தல் வந்து ஏன் வருது அப்படின்னா, edappadi palanisami முதலமைச்சரா இருக்கிறார். அப்ப வந்து முதலமைச்சர் வந்து செயல்பாடு சரியில்லை, நாங்க முதலமைச்சரை மாத்தணும்னு சொல்லிவிட்டு டிடிவி தினகரன் சார்ந்த ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து ஆளுநர்கிட்ட முறையிடுறாங்க. edappadi palanisamiக்கு பிடிக்கல. சபாநாயகர் தனபால நாடுறாரு, நீங்க பதினெட்டு பேரையும் தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சபாநாயகர் வந்து பதினெட்டு பேரையும் தகுதி நீக்கம் பண்றாரு. நீதிமன்றம் போகுது. நீதிமன்றம் தகுதி நீக்கம் பண்ணது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையமும் தமிழ்நாட்டுல வந்து இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான சட்டசபை இடைத்தேர்தல் வந்து நடத்துறதற்கான ஒரு தேதி வந்து அறிவிக்கிறாங்க. இந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் பிளஸ் ரெண்டு எம்எல்ஏக்கள் இருபது எம்எல்ஏக்களுமே சொல்லி பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் இரட்டை இலை சின்னத்திலிருந்து போட்டியிட்டவங்க.
இந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து தகுதி நீக்கம் பண்ணாங்க இல்லையா, அவங்க வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கடைசி காலங்களில் வந்து பிரச்சாரம் செய்து மக்கள்கிட்ட போய் முறையிட்டு அவங்களெல்லாம் வெற்றி பெற வச்சாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரு, தனக்கு சப்போர்ட்டா இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த பதினெட்டு பேரையும் தகுதி நீக்கம் பண்ண வச்சார். அன்னைக்கே வந்து எடப்பாடி பழனிசாமி புரட்சி தலைவி அம்மாவுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு இல்லையா, சட்டசபைக்கு ஒரு மாதிரியா ஓட்டு போடுவாங்க, பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியா ஓட்டு போடுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா நாங்க ஒரு தொகுதி தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னார்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் அந்த இருபத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து சந்திக்கிறாங்க. வெறும் ஒன்பது இடங்கள் தான் வந்து வெற்றி பெறுது அதிமுக. மீதி இருந்த எம்எல்ஏக்களை பூரா இழக்குது. அவர்னால் எடப்பாடி பழனிசாமினால வெற்றி பெற முடியல. ஒரு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பதினெட்டு பேரும் அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள். மினிமம் ஒரு பதினஞ்சு தொகுதியாவது ஜெயிச்சிருக்கணும் இல்லையா? ஆனா அவர்னால முடியல. அன்னைக்கே வந்து மக்கள் வந்து நிராகரிச்சிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறத. அன்னைக்கு அன்னைக்கு திமுக தான் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. அவர் ஒவ்வொரு இடங்களையும் இது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஒன்பது தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே நாங்க ஜெயிச்சோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆ ஆளுங்கட்சியா அதிமுக இருந்தது. அந்த இடத்திலேயே நீங்க வந்து இருபத்தி ரெண்டு சட்டசபை இடைத்தேர்தலில் ஒன்பது தான் ஜெயிக்க முடிஞ்சது. மீதி இருக்கிற பதிமூணு தொகுதியிலையும் கோட்டை விட்டுட்டு தான் உட்கார்ந்துச்சு. திமுக தான் வந்து வெற்றி பெற்றது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஒன்பது தொகுதியில ஜெயிச்சோம்னு சொல்றாருன்னா, அப்ப அன்னைக்கு வந்து சட்டசபைக்கு ஒரு மாதிரியா மக்கள் வாக்களிப்பாங்கன்னா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் வாக்களிச்சிருக்கணும்ல. அன்னைக்கு மக்கள் வந்து வாக்களிக்கல, வெறும் ஒன்பது தொகுதி தானே வந்து கொடுக்குறாங்க. அப்ப அன்னைக்கே வந்து மக்கள் வந்து நிராகரிச்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு செயல்பாடுகள், அவருடைய ஆளுமை திறன், அவருடைய இது வந்து சரியில்லை அப்படிங்கிறத மக்கள் அன்னைக்கே வந்து நிரூபிச்சுட்டாங்க. அதுக்கடுத்து சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஒரு தொகுதி தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறாரு. அந்த ஒரு தொகுதியுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு தேனியில வந்து ஒரு தொகுதி தோல்வி அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவுல வேலை செஞ்சாங்க. அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தனி செல்வாக்கு, அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து மக்கள் நம்புனாங்க, மக்கள் நம்புனாங்க, அதனால ஓட்டு போட்டாங்க. பிரத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அங்க பிரச்சாரம் செஞ்சாங்க, மக்கள் ஓட்டு போட்டாங்க. மக்கள் வந்து யாரை தலைவனா தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத அன்னைக்கு தேனியிலேயே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமினால ப்ரூவ் பண்ண முடிஞ்சதா? சேலம் நாடாளுமன்ற தொகுதியில அவர் தொகுதியிலேயே வந்து ஒரு அதிமுக வந்து வெற்றி பெற முடி வைக்க முடியல அப்படின்னா அப்ப என்ன மாதிரியான ஆளுமையா இருந்திருப்பார் எடப்பாடி பழனிசாமி? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம ஒரு தொகுதியில தான் நம்ம வந்து வெற்றி பெற்றோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க. அந்த ஒரு தொகுதியும் அதிமுகவுக்காக வந்த தொகுதியா இருக்க தெரியல. அது அது முழுக்க முழுக்க ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்காக கிடைச்ச வெற்றி.
இவர் தான் அர அம்மாவனுடைய அரசியல் வாரிசு, இவர் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அதிமுகவினுடைய அடுத்த தலைமை வந்து ஓபிஎஸ் தான் சொல்லி நம்புனாங்க. அன்னைக்கு மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. இரண்டு முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்துட்டு போனவங்க அம்மா வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான், இவர் தான் அதிமுகவுடைய தலைமை அப்படிங்கிறத எல்லா மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. அதனால அன்னைக்கு அந்த ஒரு தொகுதியினாலும் ஜெயிக்க முடிஞ்சது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமினால அவர் இருக்கிற தொகுதியிலே வந்து வெற்றி பெற முடியல. அப்ப இந்த ஆளுமையை வந்து எப்படியெல்லாம் வந்து மக்கள் தீர்மானிக்கிறாங்கன்னு பாருங்களேன். முதலமைச்சராக இருக்கிறாரு, அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கு, இருபத்தி ரெண்டு சட்டசபை ஆஹ் இடைத்தேர்தல் வந்து நடக்குது, வெறும் ஒன்பது தொகுதியில மட்டுமே அதிமுக வெற்றி பெறுது. அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஆளுங்கட்சியா இருந்துமே எல்லாத்தையுமே வந்து இழக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தமிழகத்துல போட்டிட்டாலும் ஒரே ஒரு தொகுதி வெற்றி பெறுது. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவருடைய தனி செல்வாக்கு, அம்மாவனுடைய அரசியல் வாரிசாக வந்து மக்கள் பார்த்தாங்க. ஓ ஐயா ஓபிஎஸ் அவர்களை அந்த இடத்துல வந்து இந்த இடத்த நம்ம வந்து விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தேனியை வந்து ஜெயிக்க வச்சாங்க. என்னுடைய ஆளுமை பறந்து விரிந்து கிடக்கு, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குது அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் சேலம் நாடாளுமன்ற தொகுதியாவது வெற்றி பெற்றிருக்கணும், அதுவுமே கிடையாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, முழு பூசணிக்காயை சோத்துல போட்டு மறைக்க பாக்குறாரு. இப்ப இங்க அதுதான் நடக்குது. ஏதாவது எடப்பாடி பழனிசாமி பத்தி யாராவது ஒருத்தர் பேசிட்டாங்க அப்படின்னா, இது இப்ப கே பி முனுசாமி, ஆர்பி உதயகுமார், இது ராஜன் செல்லப்பா, இப்ப செல்லூர் ராஜு இப்படி மாதிரி ஆட்களை வச்சு ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து அதை அப்படியே வந்து மழுங்கடிக்க செய்யறது தான் எடப்பாடி பழனிசாமி குறியா இருக்கார். நன்றி, வணக்கம்.